Dear students, அனைவருக்கும் வணக்கம். சப் இன்ஸ்பெக்டர் போலீஸ் எக்ஸாமினேஷன் மற்றும் இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்காக நம்மளுடைய சேனலில் டே ஷீட் பிளான் வந்து நம்ம ரெகுலராக பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்து ஃபிஃப்த்து பிளான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். மொத்தம் நாற்பத்தி ஐந்து வினாக்கள் நம்ம பயிற்சி எடுக்க போகிறோம். ஒரு நோட்டு பேனா போட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஸோ இந்த நாற்பத்தி ஐந்து வினாக்கள்லேருந்து உங்களுக்கு ஒரு இருபது கொஷின் டெஸ்ட்டாக கொடுக்க போகிறேன். இந்த நாற்பத்தி ஐந்து கொஷினையும் நீங்கள் தரவு பண்ணிவிட்டு அந்த இருபது கொஷினை டெஸ்ட் அடித்து பாருங்கள். இந்த டெஸ்ட்டை நீங்கள் எப்படி யூட்டிலைஸ் பண்ணோம் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் அந்த பிடிஎஃப் போட்டு வச்சுருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெகுலராக அதை ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ வாங்க ஃபஸ்ட்டு கொஷினுக்கு போயிடலாம். மின்னோட்டத்தின் அலகு என்ன? நாலு ஆப்ஷன் இருக்குது. தெளிவான ஆப்ஷனை ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணணும். மின்னோட்டத்தின் அலகு என்ன? ஸோ மின்னோட்டத்தின் அலகு என்பது ஆப்ஷன் டி ஆம்பியர் என்பது சரியான பதில். கொஷின் நம்பர் டூ பாருங்கள். ஸ்கேலார் அளவுகளில் பொருந்தாதது எது? ஸ்கேலார் அளவுகளில் பொருந்தாதது என்ன? நாலு ஆப்ஷனில் எந்த ஆப்ஷன் பொருந்தலை அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணணும். சரியான பதில் ஆப்ஷன் சி முடுக்கம் என்பது பொருந்தலை. கொஷின் நம்பர் த்ரீ, டயாகாந்தத்திற்கு எடுத்துக்காட்டு. டயாகாந்தத்திற்கு எடுத்துக்காட்டு என்ன? ஆப்ஷன் பாருங்கள், ஆண்டிமனி, பிஸ்மத், துத்தநாகம். அனைத்தும் சரி அப்படின்னு கொடுத்துருக்கேன். இது லெவன்த்து டுவெல்த்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஃபிசிக்ஸ் கொஷின். சரியான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் டி அனைத்தும் சரி என்பது சரியான பதில். ஆண்டிமனி, பிஸ்மத், துத்தநாகம் மூணுமே டயா மேக்னட்டிசத்துக்கு எடுத்துக்காட்டு. நீரின் கொதிநிலையில் கெல்வின் மதிப்பு என்ன? ஸோ நீருடைய கொதிநிலை வந்து கெல்வினில் என்ன மதிப்பாக இருக்கும்? ஆப்ஷன் சரியான ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் நான் இப்போ சொல்ல போகிறேன். ஆப்ஷன் சி முந்நூற்றி எழுபத்தி மூணு கெல்வின். சமண சமயத்தின் முதல் தீர்த்தங்கரர் யார்? ஆப்ஷன் ரிஷப தேவர் என்பது சரியான ஆன்சர். ரிஷப தேவர் என்பது சரியான பதில். அதே போல் twenty one, twenty two, twenty three, twenty four. So இவங்களுடைய பெயர்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எக்ஸாமில் கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இருபத்தி ஒன்றாவது தீர்த்தங்கருடைய பெயர் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு. ஸோ இதிலிருந்து ஒரு கொஷின் கண்டிப்பாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ முயற்சி பண்ணுங்கள். விக்ரம ஊர்வசியம் என்ற நூலை எழுதியவர் யார்? விக்ரம ஊர்வசியம் என்ற நூலை எழுதியவர் யார்? சரியான ஆப்ஷன் ஆப்ஷன் சி காளிதாசர் என்பது சரியான பதில். கொஷின் நம்பர் செவன், மெக்கலே திட்டத்தின்படி எந்த ஆண்டு வில்லியம் பெண்டிங் பிரபு காலத்தில் பள்ளிகளில் ஆங்கில பயிற்சி மொழியாக்கப்பட்டது? பள்ளிகளில் ஆங்கில பயிற்சி மொழியாக்கப்பட்ட ஆண்டு என்ன? ரொம்ப இம்பார்ட்டன்ட். வில்லியம் பெண்டிங் பிரபுலத்தை காலத்தில் இது கொண்டு வராங்க. ஆப்ஷன் சி ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஐந்து. காந்தியை முதல் முதலில் தேசப்பிதா என அழைத்தவர் யார்? காந்தியை முதல் முதலில் தேசப்பிதா என்று அழைத்தவர் யார்? சரியான பதில் ஆப்ஷன் ஏ சுபாஷ் சந்திரபோஸ். சென்னை வாசிகள் சங்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு. சென்னை வாசிகள் சங்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு. சரியான பதில் option A eighteen fifty two.
இந்திய காப்பீட்டு ஒழுங்காற்று மற்றும் வளர்ச்சி முகமை ஐஆர்டிஏ தொடங்கப்பட்ட ஆண்டு என்னன்னு கேட்டிருக்கேன். சரியான answer option D nineteen ninety nine. அதே போல் ஐசிஐசிஐ பேங்க் எப்பொழுது தொடங்கப்பட்டது, ஆர்பிஐ எப்பொழுது தொடங்கப்பட்டது, எஸ்பிஐ எப்பொழுது தொடங்கப்பட்டது, எல்ஐசி எப்பொழுது தொடங்கப்பட்டது. ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமான இயர்ஸ் வந்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். டேஷீட் பிளானில் நோட்டில் நோட் பண்ணிக்கோங்க. ஹெச்ஐவி வைரஸ் இரத்த வெள்ளை அணுக்களின் டேஷ் செல்களை தாக்கி அழிக்கின்றன. ஹெச்ஐவி வைரஸ் வந்து இரத்த வெள்ளை அணுக்களை எந்த செல்லை பர்டிகுலராக தாக்கி அழிக்கிறது? Option A T four cells. குழந்தைகளின் சாரி பெண்கள் குழந்தை பெற்றின் பொழுது கருப்பை சுருங்கியும் விரிவடையும் செய்து குழந்தை பெற்றெடுப்பது உதவி புரியும் ஹார்மோன் எது? ரொம்ப முக்கியமான ஒரு question, very very important question. சரியான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ ஆக்சிடோசின் என்பது சரியான பதில். டிஎன்ஏ விரல் ரேகை தொழில்நுட்பத்தை வடிவமைத்தவர் யார்? டிஎன்ஏ விரல் ரேகை தொழில்நுட்பத்தை வடிவமைத்தவர் யார்? சரியான பதில் ஆப்ஷன் ஆலக் ஜெப்ரே. செல்லின் உட்கருவை கண்டறிந்தவர் யார்? செல்லின் உட்கரு செல்லை கண்டுபிடித்தவர் யார் என்பது தனி கொஷின். செல் செல்லின் உட்கரு மணியை கண்டுபிடித்தது அப்படிங்கிறது வேற கொஷின். இப்போ கேட்கப்பட்ட கொஷின் வந்து செல்லின் உட்கருவை கண்டறிந்தவர் யார்? சரியான பதில் option B Robert Brown. Vitamin டியின் வேதி பெயர் என்ன? விட்டமின் டியோடைய வேதி பெயர் என்ன? சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி கால்சிபேரல். உலகப் போரின் போது பயன்படுத்தப்பட்ட விஷவாயு. முதல் உலகப் போரில் பயன்படுத்தப்பட்ட விஷவாயுவின் பெயர் என்ன? சரியான பதில் ஆப்ஷன் பி மாஸ்டர்ட் வாயு என்பது சரியான பதில். நேரடி வருமான வரி விலக்கு விலக்களித்தல் பற்றி ஆராய்வதற்காக ஒய்பி ரெட்டி கமிட்டி நியமிக்கப்பட்ட ஆண்டு. நேரடி வருமான வரிக்கு விலக்களித்தல் பற்றி ஆராய்வதற்கான ஒய்பி ரெட்டி கமிட்டி நியமிக்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி ஒன்றில் கமிட்டி அமைச்சிருப்பாங்க. சாதவானர்களின் தலை சிறந்த அரசர் யார்? சாதவானர்களுடைய தலை சிறந்த அரசர் யார் அப்படின்னா சரியான பதில் ஆப்ஷன் சி கௌதம புத்திர சதர்கர்ணி. இந்தியாவின் ஷேக்ஸ்பியர் என்று அழைக்கக்கூடிய நபர் யார்? இந்தியாவின் ஷேக்ஸ்பியர் ஆப்ஷன் ஏ காளிதாசர் என்பது சரியான பதில். இரண்டாம் நிலை தொழிலுக்கு எடுத்துக்காட்டு தருக. இரண்டாம் நிலை தொழில் ஆப்ஷன் இரும்பு எஃகு தொழிற்சாலை என்பது சரியான பதில். இந்தியாவில் மக்கள் தொகை கொள்கை நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு. இந்தியாவில் மக்கள் தொகை கொள்கை நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு சுதந்திரத்துக்கு பின்னாடி கொண்டு வருவாங்க. Option C nineteen fifty two. வருமான அளவை பொருட்படுத்தாமல் ஒரே மாதிரியாக வரி விதிப்பது டேஸ் வரி என்று அழைக்கப்படுகிறது.
சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி விகிதாச்சார வரி. தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் அதிபரான நெல்சன் மண்டேலா இருபத்தி ஏழு ஆண்டுகள் சிறை வாழ்க்கைக்கு பின் எந்த ஆண்டு விடுதலை ஆனார்? ஸோ கொஷின் வந்து நெல்சன் மண்டேலா எத்தனை ஆண்டுகள் ஜெயிலில் இருந்தார் கூட ஒரு கொஷின் கேட்கலாம். இருபத்தி ஏழு ஆண்டுகள், அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ விடுதலை ஆனார் அப்படின்னா ஆப்ஷன் சி நைன்டீன் நைன்டி. அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவின் இடம்பெற்ற நபர்கள் எண்ணிக்கை எத்தனை? வெரி இம்பார்ட்டன்ட், ஆப்ஷன் ஏ ஏழு. ஒருவர் முதலமைச்சராக பதவியேற்பதற்கு எத்தனை வயது நிறைவடைந்தவராக இருக்க வேண்டும்? அப்போது எம்எல்ஏ எலெக்ஷனில் நிற்கிறதுக்கு அவர் எவ்வளோ ஏஜ் வந்து ஆயிருக்கணும்? எம்எல்ஏல ஜெயிச்சாதான் மெஜாரிட்டி பொறுத்து அந்த கட்சியுடைய தலைமை பொறுப்புக்கு வர முடியும், சிஎம் ஆக முடியும். சரியான ஆன்சர் இருபத்தி ஐந்து வயது. மனித உரிமை தினம். ஸோ இந்த கொஷின் ரிப்பீட்டடாக அடிக்கடி வந்துட்டுருக்கு. சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி டிசம்பர் பத்து. டேஸ் என்பவரால் ஜிடிபியின் நவீன கருத்து முதல் முதலில் உருவாக்கப்பட்டது. சரியான ஆன்சர் இருபத்தி ஏழாவது வினாவுக்கு சைமன் குஸ்னட். விழுப்புரம் மாவட்டத்தைச் சார்ந்த திரு உதயகுமார் என்பவரால் வடிவமைக்கப்பட்ட இந்திய ரூபாயின் குறியீட்டை இந்திய அரசு அங்கீகரித்த ஆண்டு. ஸோ இந்த ஷேப்பில் வந்து நமக்கு டிசைன் பண்ணி கொடுத்துருப்பாரு. இது தேவநாகரிய எழுத்து முறையிலிருந்து எடுக்கப்பட்ட ரா அப்படிங்கிற எழுத்து வடிவமாக சொல்லப்படுகிறது. சரியான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் பி ஆப்ஷன் பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி பத்து. Question number twenty nine, Halley வால்விண்மீன் மீண்டும் எத்தனை எத்தனை எந்த ஆண்டு விண்ணில் தோன்றும் என கணக்கிடப்படுகிறது? ஹோலி வால்விண்மீன் மீண்டும் எந்த ஆண்டு விண்ணில் தோன்றும் என கணக்கிடப்பட்டுள்ளது? ஆப்ஷன் பி ஆப்ஷன் ரெண்டாயிரத்தி அறுபத்தி ஒன்று. காப்பர் பைரைட், குப்ரைட் அல்லது ruby copper, copper glance, malachite போன்றவை எதனுடைய தாதுக்கள் என்று அறியப்படுகிறது? சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி தாமிரம். பொறுத்துக நாடுகள் அங்கு காணப்படக்கூடிய எரிமலை பெயர்களை சரியாக பொருத்தணும். பிலிப்பைன்ஸில் என்ன எரிமலை? ஈக்குவேட்டார் அப்படிங்கிற நாட்டில், ஆப்பிரிக்கா பாலித்தீவு. ஸோ பிலிப்பைன்ஸில் நமக்கு என்ன எரிமலை இருக்குது அப்படின்னா மேயோன் அப்படிங்கிற எரிமலை, ஈக்குவேட்டாரில் கடபாக்சி அப்படிங்கிற எரிமலை, ஆப்பிரிக்காவில் கிளிமாஞ்சாரோ, பாலித்தீவில் அகுங். அப்போது சரியான ஆப்ஷன் என்னென்னா சி ஆப்ஷன் சரியாக மேட்ச் ஆகிருக்கு. குளுக்கோஸின் ஒளிச்சுழற்சி மாற்றியங்கள் எத்தனை? சரியான பதில் ஆப்ஷன் சி பதினாறு என்பது சரியான பதில். நெய் தயாரித்தலில் நன்கு துளைக்கப்பட்ட டேஸ் வினைவேக மாற்றியாக செயல்படுகிறது. நெய் தயாரித்தலில் நன்கு துலக்கப்பட்ட டேஸ் வினைவேக மாற்றியாக பயன்படுகிறது, அதாவது டால்டா தயாரிப்பில்.
சரியான பதில் ஆப்ஷன் ஏ நிக்கல் என்பது சரியான பதில். கிராப்பின் என்பது டேஸ் தனிமத்தின் புறவேற்றுமை வடிவமாகும். கிராப்பின் அப்படிங்கிறது ஆப்ஷன் ஏ கார்பனுடைய புறவேற்றுமை வடிவம். உலகின் மிக நீளமான பவளப்பாறை திட்டான the Great Barrier Reef the Great Barrier Reef எந்த நாட்டில் அருகில் காணப்படுகிறது? Option C Australia. Hindustan கப்பல் கட்டும் தளம் எங்கு அமைந்துள்ளது? இந்துஸ்தான் கப்பல் கட்டும் தளம் எங்கு அமைந்துள்ளது? Option A Visakhapatnam. இரவில் திறந்த நிலையிலும் காலையில் மூடிய நிலையிலும் காணப்படும் மலர் என்ன? இரவில் திறந்த நிலையிலும் காலையில் மூடிய நிலையிலும் காணப்படும் மலர். ஆப்ஷன் ஐபோமியா ஆல்ஃபா என்பது சரியான ஆன்சர். பாதரசம் நீரை விட டேஸ் மடங்கு அதிக அடர்த்தி கொண்டது. ஆப்ஷன் சி ஆப்ஷன் பதிமூணு புள்ளி ஆறு மடங்கு. தாவரங்களும் விலங்குகளும் வளர்வதற்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான எலிமெண்ட். சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ நைட்ரஜன். மின்சுமையற்ற நியூட்ரான்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு யாரால் கண்டறியப்பட்டது? வெரி இம்பார்ட்டன்ட், ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின். ஜேம்ஸ் சாட்விக். அதாவது நியூட்ரானை கண்டுபிடிச்சது யார்? அப்போ புரோட்டானை கண்டுபிடிச்சது யாருன்னு உங்களுக்கு கொஷின் தெரிஞ்சிருக்கணும், சரிங்களா? அதே போல் எலக்ட்ரானை கண்டுபிடிச்சது யாரு அப்படிங்கிறதும் நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். டே ஷீட்டில் நோட் பண்ணிக்கோங்க. Option C option James Watt. ஒரு ஹைட்ரஜன் அணுவின் விட்டம் எவ்வளோ? ஒரு ஹைட்ரஜனுடைய அணுவின் விட்டம் என்ன? Option A zero point two nanometre. Konkan ரயில்வேயின் தலைமையிடம் எங்கு உள்ளது? Konkan railways. Option Navi Mumbai. Option D என்பது சரியான ஆன்சர். ராமகிருஷ்ண பரமஹம்சர் இயற்கை எய்திய ஆண்டு என்ன? சரியான பதில் option B eighteen eighty six. மொத்தமாக இந்த வீடியோவில் நாற்பத்தி மூணு வினாக்கள் பயிற்சி எடுத்திருக்கோம். இதில் எத்தனை மார்க் நீங்கள் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ஸோ இந்த நாற்பத்தி ஐந்து வினாக்களையும் தரவு பண்ண பிறகு இதிலிருந்து இருபது வினாக்கள் எக்ஸ்க்ளூசிவாக நான் எடுத்து கொடுப்பேன். அதை நீங்கள் டெஸ்ட் போட்டு பார்க்கலாம். அந்த பிடிஎஃப் வந்து டெலகிராமில் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணி ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். போலீஸ் எக்ஸாமுக்கான நூறு மாதிரி தேர்வு புத்தகம் என்கிட்ட இருக்குது. எஸ்ஐக்கான ஐம்பது மாதிரி தேர்வு புத்தகம் என்கிட்ட இருக்குது. தேவைப்படக்கூடிய மாணவர்கள் கேஷ் ஆன் டெலிவரியில் வாங்கி நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இதே போல் பயனுள்ள ஒரு வீடியோவுடன் டே சிக்ஸ் பிளானை நம்ம கூடிய விரைவில் பார்க்கலாம். All the best, good luck.